சோத்திரம் சூத்திரம் ஐயோ ஆராதனை முடிஞ்சிருமே நம்ம எல்லாரும் உட்காந்து இப்ப ஆண்டவர் ஸ்தோதரிப்போம்

நீ ஆசீர்வாதமா இருப்பாய் இது சாட்சி நேரம் சாட்சி சொல்ல சொல்லுங்க இது சாட்சி நேரம் சாட்சி சொல்லுகிறவள் கத்தருடன் நாம மையப்படும் படி சாட்சி சொல்லலாம் இரு இரு நான் சாட்சி சொல்லிட்டு வந்துடுறேன் ஏன் இப்படி பண்றாங்க இப்ப கூட அடியான சாட்சியா தேவன் நிறுத்தின கிருபைக்காக நான் நன்றி செலுத்துறேன் நான் இன்னைக்கு வந்து நான் எப்படி இங்க வருவேன்னு யோசிச்சேன் எனக்கு அவ்வளோ தடை பிசாசானவன் அவ்வளோ தடைகளை எனக்கு ஏற்படுத்தினா எல்லா தடையும் உடைச்சி நான் இன்னைக்கு சபைக்கு பாத்தீங்கன்னா அவ்வளோ வேக வேகமா ஓடி வந்து என் இடத்துல உக்காந்து ஆராதனில கலந்துக்கும் போது அப்படி ஒரு அபிஷேகம் எனக்குள்ள நிரம்பிச்சு என் இடத்த மாறி உக்காந்துட்டனே இடம் கிடைக்காம போயிடுச்சோன்னு நினைச்சேன் ஏசப்பா என் இடத்த எனக்கு கிடைக்க கிருபை செஞ்சாரு நான் வந்து எப்படி எப்படி நான் போராடி வந்தேன் அப்படின்னா நான் வந்து பஸ்ல ஏறணும்னு வந்தேன் நான் வந்த டைமிங்க்கு எப்பவுமே டீலக்ஸ் பஸ் தான் வரும் ஏன் கிட்டயோ ஏன் கிட்டயோ பாருங்க மாசம் முடிவு எங்க நம்ப கூட மாட்டீங்க என்கிட்ட பத்து ரூபாய் தான் இருந்துச்சு அந்த அந்த காசை வச்சு நான் எப்படி சபைக்கு போவோம் ஆண்டவரே நான் எப்படி போவேன் ஏசப்பா அப்படின்னு சொல்லி அவ்வளவு வருத்தத்தோட அந்த பாரத்தோட நான் வந்தேன் இது சாட்சி சொல்ல போச்சா இன்னைக்கு பிரசங்கமே அவ்வளவுதான் நான் வந்த அந்த டைமிங்க்கு அந்த டீலக்ஸ் பஸ் காரன் வரல அந்த பர்பிள் கலர் பெயிண்ட் அடிச்ச பஸ் அதாவது பெண்களுக்கு இலவசம் அப்படிங்கிற பஸ்லதான் வரேன் நான் பத்து ரூபாய் எடுத்துக்கிட்டு வந்தேன் எசப்பா என்ன வெறும் கையோட விடல சபைக்கு அத காணிக்கையா கொடுக்க அந்த காசை எனக்கு கொண்டு வந்து கொடுத்தா தேவனுக்கு தான் அது மகிமை உண்டாகணும் இப்பதான் பேச போயிருக்காங்க இவங்க எப்ப முடிப்பாங்களோ தெரியலமா ஆமா ஆமா

செய்திக்கு நேரம் ரொம்ப நேரம் சாட்சி சொல்லி நினைக்கிறாங்க சீக்கிரம் முடிக்க சொல்லுங்க சொல்றேன்யா ஆமேன் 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 இந்த சாட்சிக்கு கத்திரோட நாமத்தைப்போம்

இந்த சின்ன சாட்சிய சொல்ல கர்த்தர் நிறுத்தி இருக்கிறாரு இந்த தருணம் கூட கிடைக்காத எத்தனையோ பேர் இருக்காங்க ஆனா எனக்கு இந்த தருணம் கிடைச்சது கர்த்தர் செய்த நன்மைக்காக கத்தரை சோத்தரிப்போம் சோத்ரா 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 கிருபதா அது கிருப தவிர இல்ல நீங்களே கடைசி ஜாவம் பண்ணிட்டு ஆசீர்வாதம் சொல்லிடுங்க பாருங்க எவ்வளவு பெரிய மகிமை நான் சாட்சி சொல்லி முடிக்கல தேவம் பாருங்க எனக்கு இந்த வாய்ப்பை கொடுக்க நிறைய பேர் சாட்சி சொல்றோம் ஆனா இன்னைக்கு சபையில பலர் எப்படி சாட்சி சொல்லிட்டு இருக்கா சாட்சி இல்லாம சாட்சி சொல்லிட்டு சாட்சிகள் சொல்வதை விட சாட்சியா வாழ்வது ரொம்ப முக்கியம் இன்னைக்கு பலர் கிட்ட சாட்சி இல்ல சாட்சி ஜீவியம் இல்ல சாட்சி வாழ்க்கை இல்ல ஆனா சபையில பல மணி நேரம் சாட்சி சொல்றோம் நம்முடைய சாட்சியில மூணு விஷயம் இருக்கு ஒன்று சாட்சியில கத்த நாம மட்டும் மகிமைப்படும் சங்கீதம் நூத்தி பதினைந்து ஒண்ணுல நீங்க வாசிச்சீங்கன்னா சொல்றது எங்களுக்கு அல்ல கத்தாவே எங்களுக்கு அல்ல உமது கிருமை நிமித்தம் சத்தியத்தை நிமித்தம் உம்முடைய நாமத்திற்கே மகிமை வரப்பண் அப்ப சாட்சி சொல்லும்போது போது கத்த நாம மகிமைப்படும் அதுதான் சாட்சி ரெண்டாவது நம்முடைய சாட்சி ரொம்ப சுருக்கமா இருக்கும் நீங்க யோகா சுவிசேஷத்துல ஒன்பதாவது காலத்துல நீங்க சொல்லுது ஒரு மனுஷன் குருடனா இருந்தான் அவனுக்கு ஆண்டன் பார்வை கொடுத்தார் ஒரே வார்த்தையில சொல்லலாம் நான் குருடனா இருந்தேன் இப்ப பாக்குறேன் அவ்வளவு பெரிய சாட்சி ஆனா சுருக்கமா சொல்ல மூணாவது நீங்க பாத்தீங்கன்னா சாட்சி இன்னைக்கு எப்படி இருக்கணும்னா சபைக்கு பக்தி விருத்தி உண்டாக்குற சாட்சியா இருக்கு எபேசு நாலு இருபத்தி படிக்கிறோம் மற்றவர்களுக்கு ப்ரோஜனம் உண்டாகும்படி நீங்க பேசுங்கள் அவர்களுக்கு பக்தி விருத்தி உண்டாகட்டும் என்று எவேசு சபைக்கு பௌன் எழுதுறேன் இனிக்கு நம்முடைய சாட்சி சபையில இருக்கிற விசுவாசிகளுக்கு பக்தி விருத்தி உண்டாகறென்றா யோசிச்சு பாருங்க நம்மளுடைய சாட்சி முதலாவது கர்த்தருக்கு மகிமை செலுத்தணும் ரெண்டாவது நம்முடைய சாட்சி சுருக்கமா இருக்கணும் மூணாவது நம்முடைய சாட்சி சபையில் இருக்கிறவங்களுக்கு கேட்கிறவங்களுக்கு பக்தி விருத்தி உண்டாகும்படி சாட்சி இதுதான் சாட்சி தயவு செய்து இனி சாட்சி சொல்கிற தேவ பிள்ளைகள் இதை மனதில் வைத்து நீங்க சாட்சி சொல்லி மனம் திரும்ப ஆண்டவர் நாம மகிமைப்படும்படி சாட்சியா வாழுங்க கத்தர் உங்களை ஆசிர்வதிப்பார் ஆமே